அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இரவு தூங்குவதற்கு முன் இந்த திக்ரை 7 தடவைகள் ஓதுவோம். நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மிகவும் எளிதாக நடத்தி வைக்கின்றான். அதே போன்று நாம் ஒரு காரியத்தை இது நடக்காது என்று முடிவு செய்திருப்போம். அந்த காரியத்தை கூட அல்லாஹ் மிகவும் எளிதாக நடத்தி தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு அழகிய 99 திருநாமங்கள் இருக்கின்றது. அல்லாஹ்வினுடைய தன்மைகளை கூறக்கூடிய, அல்லாஹ்வினுடைய வல்லமைகளை கூறக்கூடிய இந்த திருநாமங்களை கொண்டு யார் அல்லாஹ்விடம் உதவி தேடுகிறார்களோ அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமாக அவர்களுக்கு உதவி செய்கின்றான். இந்த அழகிய 99 திருநாமங்களில் ஒரு திருநாமமான இந்த திருநாமத்தை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். என்ன திருநாமம் என்றால் யா ஃபத்தாஹ், யா ஃபத்தாஹ் என்ற இந்த திருநாமத்தை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த திருநாமத்தின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் சிறந்ததொரு மாற்றத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். நாம் நினைத்த காரியங்களை அல்லாஹ் மிகவும் எளிதாக நடத்தி தருவான். நாம் நடக்காது என்ற ஒரு விடயத்தை முடிவு செய்திருப்போம். இந்த விடயத்தில் கூட அல்லாஹ் நமக்கு வெற்றிகளை தருவான். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தவர்களாக யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் துஆக்களை கேட்கின்ற பொழுது நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாக வேண்டுமா? யக்கீனோடு இஹ்லாஸோடு நாம் துஆக்களை கேட்க வேண்டும். அவ்வாறு கேட்கக்கூடிய துஆக்களே அல்லாஹ்விடத்திலே கபூலாகும். நாம் ஓரிரு தடவைகள் துஆக்களை கேட்காமல் நம்முடைய துஆக்கள் கபூலாகும் வரை நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய துஆக்களை கபூல் செய்து தருவான்.